ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்து கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நெல்லிக்காய் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவின நெல்லிக்காய் ஒரு பாத்திரத்தில் போட்டு அளந்துக்கிறேன். ஒரு தட்டு நெல்லிக்காய் இருக்குது. அதிலே பாருங்கள் நிறைய ஜூஸ் இருக்குது. அதே தட்டில் ஒரு தட்டு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டுமே அப்படியே ஒரு பேனில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். 2-3 சொட்டு எலுமிச்சைப்பழம் ஜூஸு, 1 டீஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு. ஒரு தட்டில் நான் தேங்காய் எண்ணெய் போட்டு தொடச்சி வச்சுருக்கேன். நான் நெய்யோ வேறு எந்த எண்ணெயோ உபயோகப்படுத்தலை. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் உபயோகப்படுத்திருக்கேங்க தட்டில் கீழே அப்ளை பண்ணுறதுக்கு. நம்ம மொத்தமாக உபயோகப்படுத்துகிற எண்ணெய் ஒரு ஸ்பூன் தான். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணலாம். ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆகுங்க இந்த மாதிரி செய்கிறதுக்கு. இந்த நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆகிறதுக்கு கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். இது நம்ம செய்து வச்சிட்டோம்னா ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே மேலாக மூடி வச்சோம்னா, டைட்டாக மூடாமல் லேசாக மூடி வச்சோம்னாக்க ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரலும் வெளியவே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரலும் கூட வச்சுக்கலாம். நம்ம தண்ணியே இல்லாமல் நெல்லிக்காய் நல்லா காய வச்சிட்டோம். அப்புறம் துருவி போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சு தான் நான் செய்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ரெடி ஆன உடனே ஒரு எண்ணெய் தடவைன தட்டில் போட்டு சமன்படுத்திக்கலாம். நல்லா எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய நெல்லிக்காய் மிட்டாய் வந்து நம்ம ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். அப்படியே பீசஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி ஒவ்வொரு மிட்டாய் எடுத்துக்கிட்டால் போதுங்க, உடம்புக்கு அந்தளவுக்கு ஆரோக்கியம். வெல்லம் பிடிக்கலைன்னா சர்க்கரை கூட போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து பழசாக பழசாக டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், உருண்டை கூட பிடிச்சிக்கலாம். பர்ஃபி வேணான்னா இந்த மாதிரி உருண்டை கூட பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நெல்லிக்காய் மிட்டாய்க்கு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நெல்லிக்காயில் வெல்லம் போட்டோடனே அதுலேருந்து வர தண்ணியிலே தான் ஃப்ரை பண்ணி நம்ம இந்த மிட்டாய் செய்யணும். அப்போ தான் நம்ம வச்சோம்னா ரொம்ப நாள் நல்லாவே இருக்கும். Thank you.